கட்டுரை பரிசுரமத்துக்கு சூத்திரம் நம்ம பிள்ளைகள் ஸ்கூல்ஸில் படிக்கும்போது அந்த பிள்ளைகள் அடுத்த கிளாஸஸ் போகிறதுக்காக எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க இல்லையா அந்த எக்ஸாம்ஸ் எழுதும் போது நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகப்படுத்துகிறோம் நல்லா படிங்க கஷ்டப்பட்டு படிங்க அப்போ தான் என்னாகும் அந்த எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி அடுத்த கிளாஸ் போக முடியும் போர்டு எக்ஸாம்ஸ் எழுதுகிற பிள்ளைகளை பார்த்து சொல்லுவோம் இல்லையா நல்லா படிங்க அப்போ தான் நல்ல குரூப் கிடைக்கும் அதுவே ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைகிட்ட சொல்லுவோம் நல்ல காலேஜஸ் கிடைக்கும் அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவோம் நல்லா படிங்க அப்போ தான் நல்ல வேலை கிடைக்கும் ஸோ எல்லாமே வந்து அந்த படித்த அந்த எக்ஸாம்ஸ் மூலியமாக தான் என்ன பண்ணுறாங்க ஒவ்வொரு பிள்ளைகளும் அடுத்த கிளாஸஸ் போகிறாங்க காலேஜஸ் போகிறாங்க அதே மாதிரி தங்களுக்கு பிடித்த நல்ல வேலைக்கு போகிறாங்க இதுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸாம்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் எந்த பெற்றோர்களும் இந்த எக்ஸாம்ஸ் எழுத வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதே கிடையாது அந்த எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்காக நம்ம உங்களை உற்சாகப்படுத்துகிறோம் மோட்டிவேட் பண்ணுறோம் நம்மளுக்கு முடிந்ததெல்லாம் செய்கிறோம் இல்லை டியூஷன்ஸ் வைக்கிறோம் ஆனால் அதுவே நம்ம வாழ்க்கையில் ஒரு எக்ஸாம்ஸ் வரும்போது நம்ம இந்த எக்ஸாம்ஸை பார்த்து என்ன பண்ணுறோம் சோர்ந்து போகிறோம் நம்ம வாழ்க்கையில என்ன நீங்க கேக்குறீங்களா நம்ம வாழ்க்கையில துன்பம் தாங்க இந்த உபத்திரவம் எல்லாம் எதற்கு நம்ம நம்ம பண்ணி மேற்கொண்டு வெளியே வரும்போது நம்ம வந்து தேவனுக்கு பிரியமான ஒரு கனமான பாத்திரமாய் மாறும் ஆமாங்க துன்பம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது அது வேண்டியதுதான் அதுதான் நான் அந்த பிரசனத்தை வாசிக்கிறேன் ஒன்று பேதுரு நாலு ஆறு இதுல நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளாலே துக்கப்படுகிறீர்கள் துன்பப்படுகிறது அவசியம்னு சொல்லி பேதல் சொல்லியிருக்கார் அது வந்து கொஞ்சம் காலம் தாங்க அந்த துன்பத்தின் மத்தியில் கடவுள் நம்ம கூட தான் இருக்கார் அந்த விசுவாசம் வேணும் எதற்காக இந்த சோதனைன்னா நம்ம விசுவாசத்தை தான் கடவுள் சோதிக்கிறார் நம்ம இயேசு கிறிஸ்துவ உண்மையாக நம்புறோமா அவர் சொல்கிறது அப்படியே கேட்டு நடக்கிறோமா அப்படின்னு சொல்லி தேவனை நம்மளை சோதிக்கிறார் அப்போ தான் என்ன ஆகும்னா நம்ம தேவனுக்கு உகந்த பாத்திரமாய் மாற முடியும் அவருடைய ராஜ்யத்தை கட்ட முடியும் அப்படி இல்லை அந்த விசுவாசம் வந்து செத்ததாக இருக்கிறது தேவனுக்கு பிரியமா இல்லைன்னா நம்மளை வைத்து தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படாது அதற்காக தான் இந்த சோதனை நம்ம நிறைய நேரத்தில் வந்து என்ன பண்ணுறோம் இந்த சோதனையை சகிக்க கூடாம நம்ம என்ன பண்ணுறோம் தேவனிடத்தில் முறையிடுறோம் கடவுளை எங்களுக்கு ஏன் இந்த சோதனையை கொடுக்குறீங்க எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்புகிறோம் ஆனால் நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்னா கடவுளே இந்த பாதையில் எங்களை வழி நடத்துங்க இந்த பாதையில் நாங்கள் போகும்போது எங்கள் கூட இருங்க எங்களை வந்து திடப்படுத்துங்க பலப்படுத்துங்க எப்படி நம்ம பிள்ளைகள் எக்ஸாம்ஸ் எழுதும்போது நம்ம கூட இருந்து என்ன பண்ணுறோம் அவங்க கூட இருந்து நம்மளும் உட்காந்துக்கிறோம் நைட்லாம் படிக்கும்போது கூட உட்காந்து டீ போட்டு கொடுக்குறோம் டியூஷன்ஸ்க்கு அனுப்புகிறோம் கூட்டிகிட்டு வரோம் எல்லாத்தையும் நம்ம பண்ணுறோம் அதே மாதிரி நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும் கடவுள் எங்கள் கூட இருங்க இந்த உபத்துறன் பாதத்தில் கூட இருங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த விசுவாசத்தை வைத்துக்கொண்டு நம்ம இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு கீடம் இருக்குங்க அதற்கு தான் தேவன் நம்மளை சோதிக்கிறார் நம்மளை தேவன் வந்து அந்த துன்பத்தில் அனுப்பிச்சிட்டு அவர் சந்தோஷமாக இருக்கிறதுல என் பிள்ளை வந்து அந்த எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி ஒரு வெற்றியாளனாக வருவான் அப்படின்னு அந்த சந்தோஷமே அவர் பார்த்து கொண்டிருக்கிறார் இல்லையா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஏரோப்ளைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த அலுமினியம் வந்து எப்படி செக் பண்ணுவாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தை என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா கொதிக்க வைப்பாங்க அது வந்து சகப்பாக மாறிடும் உடனே என்ன பண்ணுவாங்க தண்ணிக்குள்ளே மூக்குவாங்க திருப்பி என்ன பண்ணுவாங்க அடு அக்னியில் போடுவாங்க அது அப்படியே சகப்பாக மாறும் திருப்பி தண்ணிக்குள்ளே போடுவாங்க இதை செஞ்சு கொண்டே இருப்பாங்க செய்யும் போது என்ன ஆகும்னா அந்த அலுமினியம் வந்து ஏரோப்ளேனுக்கு செய்கிற தகுதிப்படுது இல்லை ஆனால் அந்த டெஸ்ட்டில் அது பாஸ் ஆகலை அது லைட்டாக க்ராக் ஆச்சுன்னா அந்த அலுமினியத்தை என்ன பண்ணுவாங்க ரொம்ப கீழ்த்தரமான பொருளுக்கு இல்லை ஒரு பாத்திரம் அப்படி இல்லைனா வந்து ஒரு குழந்தைகளுக்கு டாய்ஸ் அந்த மாதிரி செஞ்சுருவாங்க அதுவே அந்த அக்னியில் பாஸ் பண்ணி வெளியே வந்துச்சுன்னா அதை ஏரோப்ளேனாக மாற்றிடுவாங்க அதேதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம இந்த துன்பத்தின் மத்தியில போகும்போது நம்ம அந்த அக்னியில நம்மளை வந்து கடவுள் கூட்டிட்டு போகும்போது நம்ம பயப்படாம தேவனை பற்றிக்கொண்டோம்னா அந்த விசுவாசத்தை காத்துக்கொண்டோம்னா கடவுள் நம்மளை வந்து அவருக்கு ஏற்ற பாத்திரமாயி மாற்றிடுவார் இல்லையா யோபு அப்படி தான் இல்லையா யோபு வந்து அவர் வாழ்ந்த காலத்துல அவர் நீதிமன்றம் அவரை போல ஒரு நீதிமான் யாருமே இல்லை வேதம் கிடையாது ஆவியானவர் கொடுக்கப்படலை ஆனாலும் அவர் சொல்றார் என் கண்களோடு நான் உடன்படிக்கை பண்ணி கொண்டேன் அவ்வளோ நீதிமானாக இருந்த யோபு அவருக்குள்ள என்ன இருக்குன்னா பெருமை இருக்கு இல்லையா அதாவது நான் எல்லாம் பர்ஃபெக்ட்டு நான் கடவுளுக்கு முன்னாடி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பெருமையை வந்து தேவன் உடைக்கிறார் அதற்காக தான் அந்த வனாந்திரமான பாதையில் யோபுவை கூட்டிகிட்டு போறார் கடைசியாக யோபு வின் பண்ணுறார் அதுக்கப்புறம் ஜீவகிரீடமாக கிரீடமாக இருக்கு வருது இல்லையா அவர் கொடுத்து சாட்சி கொடுக்குறார் கடவுள் ஸோ அதை தான் கடவுள் நம்மகிட்ட எதிர்பார்க்குறார் இந்த வணாந்திரமான பாதையில் துன்பத்தின் மத்தியில் போகும்போது அந்த விஸ்வாசத்தை காற்றுக்கொள்வோம் நிறைய நேரம் நம்ம ஜெபங்கள் ஏன் கேட்கப்பட நீங்கள் உண்டா ஏன்னா நமக்கு அந்த விசுவாசம் இல்லைங்க இந்த மாதிரி பாதையில் நம்ம விசுவாசத்தை காத்து கொண்டோம்னா அதுதான் வசனம் சொல்கிறேன் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகள் கேட்டுக்கொண்டீர்களோ அவைகள் உங்களுக்கு அருளப்படும் இந்த உபத்திரவத்தின் பாதையில் போய் நாம் அந்த விசுவாசத்தை காத்து கொண்டோம்னா நாம் ஜெபிக்கிறது எல்லாம் தேவன் கொடுப்பார் அதனால் இன்னைக்கு இந்த துன்பம் கெட்டதுன்னு நினைக்காம இந்த துன்பத்தின் பாதையில் தேவன் நம்மளை கூட்டிகிட்டு போகும்போது தேவன் நமக்கு ஒரு ஜீவகீடம் வச்சிருக்கிறார் அதை நான் வந்து சுதந்திரத்து கொள்ள போகிறேன் இந்த துன்பத்தின் பாதை வந்து ரொம்ப குறுகிய பாதை அதை நான் மேற்கொண்டுட்டேன்னா தேவன் கூட நான் திணித்தீமாய் நான் இருக்க முடியும் அவர் கூட நான் வந்து எப்பொழுதும் வாசம் பண்ண முடியும் அந்த சந்தோஷத்துல நம்ம இந்த துன்பத்தை மேற்கொள்வோங்க கடவுள் நம்ம கூடவே இருக்கிறார் எப்படி வந்து யோசிப்பு ஜெயிலில் இருக்கும்போது கூடவே இருந்தாரோ அதே மாதிரி நம்மளும் அந்த வனாந்தர பாதையில கடவுள் கூட தாங்க இருக்காரு நம்ம பயப்பட தேவையில்ல கடவுள் இது எல்லாத்தையும் நம்மளை மாற்றி நம்மளை வந்து தேவனுக்கு பிரியமாய் மாற்றி அவருடைய கனமான பாத்திரமாய் நம்மளை மாற்றுவார் அதற்காக தான் இந்த உபத்திரம் அதனால நம்ம எதை கொடுத்தும் கலங்காமல் தேவன் நம்ம கூட இருக்கிறாங்க அந்த விசுவாசத்தோடு நம்ம விசுவாச வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் கிருத்ராமேஸ்வர தாசிரியர் பிறகாமேன்